வெளியிலேருந்து வந்துட்டு பொரி கச்சாயம் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கோங்க. கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்ருக்குங்க. வர வழியில் அப்படியே வண்டி நிறுத்தி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டுருக்கோங்க. சேலம் வந்திருக்காங்க பர்ச்சேஸ்க்காக. குல்ஃபி வாங்கியிருக்கோம், பாதாம் கீர் வாங்கியிருக்கோம். சேலம் சைக்கிள் சென்டருக்கு வந்திருக்கோங்க. குழந்தைங்களுக்கு தேவையான சைக்கிள், வன் நடவண்டிங்க, பைக்கு, சைக்கிள் எல்லாமே வச்சுருக்காங்க.
இவன் என்ன முறுக்கிட்டு போயிட்டு இருக்கிறான்?
நாங்கள் குழந்தைக்கு அந்த நடவண்டி மாதிரி இருக்கிறதாங்க வாங்கியிருக்கோம். இன்றைக்கி சண்டே எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிமார்ட் தாங்க வந்திருக்கோம். டிமார்ட்குள்ளார போயிட்டுருக்கோங்க. பாப்கார்ன் வாங்கிட்டுருக்கோம். பாப்கார்ன் வாங்கிட்டோம். டிமார்ட்டில் வந்து பர்ச்சேசிங் பண்ணிகிட்ருக்கோங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்துட்டோம். இப்போ பில் செக்ஷன் போய் நின்றுட்டுருக்காருங்க தம்பி. பில் செக்ஷனில் பில்லெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. சிக்கன் பிரியாணி சில்லி வாங்கியிருக்கோம். Chicken biryani, chicken rice, chilli வாங்கியிருக்கோம்.